Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, மிதிப்பாகற்காய் வந்து விதைப்பு முதல் அறுவடை வரை தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது நம்ம வீட்டில் வச்சது இல்லைங்க, ரோட்டோரங்களில் இருக்கிறது. எங்கள் ஊர் சைடு ஃபுல்லாகவுமே மிதிப்பாகற்காய் ரெண்டு ஓரங்களும், அதாவது ரோட்டோரங்களில் ரெண்டு சைடுமே ஃபுல்லாக மிதிப்பாகற்காய் இருக்குங்க. நாங்கள் அதுலேருந்து தான் விதை எடுத்தோம். விதை வந்து கடையிலேருந்து வாங்கலை, ஏன்னா இதில் ஹைப்ரிட் எல்லாம் கிடைக்காது, நாட்டு வ விதை தாங்க கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எங்கள் ஊர் சைடெல்லாம் குருவி பாவக்காய், குருவித்தலை பாவக்காய், குட்டி பாவக்காய் இப்படி பல பெயர்கள் இருக்குங்க இந்த மிதிப்பாகற்காய்க்கு. உங்கள் ஊரில் எப்படி அழைக்கிறாங்கன்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் குருவி பாவக்காய் எப்படி இருக்கும்னு சிலருக்கு தெரியாது, அதை முதல்ல பார்க்கலாம். பாருங்கள், இதுதாங்க குருவி பாவக்காய். குட்டி குட்டியாக பாவக்காய் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுதான் மிதி பாவக்காய். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து விதைய எடுக்கிறோம். நம்ம வந்து எப்போ பார்த்தாலும் ரோட்டோரங்கள்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வர்றவங்க போகிறவங்க எல்லாருமே பறிச்சுட்டு போவாங்க. ஏன்னா எங்கள் ஊரில் விவசாயம், அதாவது குருவி பாவக்காய் விவசாயம் கம்மி தான். அதனால் நம்ம வந்து வீட்டுக்கு விதையை கொண்டு போய் போட்டு நம்ம வீட்டில் நம்ம விவசாயம் பண்ணலான்னு ஐடியா பண்ணோம். அதுக்கப்புறம் எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து விதை எடுக்கிறோம். விதை கிடைக்காதவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு விதை அனுப்ப ரெடியாக தான் இருக்கிறவங்க. இலவசமாக தாங்க அனுப்புவோம், எந்த பணமும் எந்த இதுவும் எதிர்பார்க்கல. விதை வேணும்னா நிறைய இருக்குது, உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அதுக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து விதைக்கான அரு அதாவது மிதிப்பாகற்காயை வந்து ரோட்டோரங்களில் தாங்க தொலாவிட்டுருக்குறோம். அதுக்கு இடையில பச்சை பாவக்காய், அதாவது நல்ல பாவக்காயும் கிடச்சிது. அதே நம்ம குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பாவக்காய் தான் கிடச்சிது. ஏன்னா நிறைய பேர் பறிச்சுட்டு போகிறனால நமக்கு இன்றைக்கி தேவை விதை தாங்க. அதுலேருந்து நல்ல விதையை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். பழுத்த பாவக்காயிலேருந்து நல்ல விதையை எடுத்துட்டோம். எல்லாமே நல்லா தரமாக இருக்கான்னு நம்ம பார்க்கணும். விதையை அழுத்தி பார்த்தாலே தெரியும், நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தாலே அது நல்ல விதை தாங்க. நாங்கள் இன்றைக்கி ஒரு அஞ்சு விதை தாங்க எடுத்திருக்கோம். அஞ்சு கொடி வந்தாலே தாராளங்க. ஆனால் என்ன, கொடி நல்லா படரணுன்னா நிறைய இடம் வேணும். அதுவே நம்ம க்ரோ பேக்லலாம் வளர்த்தலாம், சட்டிலையும் வளர்த்திக்கலாம். நாங்கள் இன்றைக்கி ஸ்டார்டிங்கில் வந்து சும்மா ஒரு உடஞ்ச ஒரு பிளாஸ்டிக் சட்டியில் தாங்க போட்டிருக்கிறோம். இடம் இல்லாதவங்க சட்டிகள்லேயும் க்ரோ பேக்லேயும் எல்லாம் வளர்த்திக்கலாங்க. சட்டியில் வளர்க்குறதா இருந்தால் ஒன்றரை அடி உயரம் ஒன்றரை அடி அகலம் இருக்கிற சட்டி எடுத்துக்கலாம். க்ரோ பேக்காக இருந்தால் பதினஞ்சுக்கு பதினஞ்சு அந்த அளவில் க்ரோ பேக் எடுத்துக்கலாம். நாங்கள் விதையை வந்து இப்போதைக்கு இந்த மாதிரி சின்ன ஒரு இது தாங்க, ஏன்னா நாங்கள் மாற்றி வைக்க போகிறோம். நம்ம வந்து இது நிறைய இடம் வேணும். கீழே வந்து படர விட்டாலோ வீட்டுக்கு முன்னாடி வச்சாலோ அது கீழே படர்ந்தாலோ நல்லா புதையாயிக்கும், பாம்புகள்லாம் வரும். அதனால் நமக்கு அதுக்கேற்ற மாதிரி இடத்த தேர்ந்தெடுத்துக்கணும். முக்கியமாக வீடுகளில் வைக்கிறவங்க வந்து கீழே படர விடாமல் கொடி வகையினால் நம்ம வந்து மேலே ஏற்றி விடலாம். க்ரீன் நெட்டெல்லாம் வாங்கி ஏற்றி விடலாம். இது பாருங்கள், கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளில் எப்படி வளர்ந்துருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நாங்கள் மாற்றிட்டோம். ஏன்னா அது வந்து இடம் பத்தாமல் ஆயிருச்சு. பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் இடம் மாத்திரமே செடி வாடிருமோன்னு பயந்துகிட்டே இருந்தோம். ஆனால் நல்ல வேலை, நல்லா வெயில் இருக்கிற இடத்துல வச்சோங்க. அதே மாதிரி கொடி ஏறுறதுக்கு கம்பி வேலிகள் இருந்துச்சு, அதில் ஏற்றி விட்டுட்டோம். நல்லாவே வளர்ந்துருச்சு.
கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் ஆகும்போது பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. பூக்கள்லாம் ரெண்டு வகை இருக்குது. ஆண் பூ, பெண் பூ இருக்குது. ஆண் பூவாக இருந்தால் வெறும் பூவாக இருக்கும், பெண் பூவாக இருந்தால் பின்னாடி காயோடு இருக்கும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதே மாதிரி நோய் தாக்கங்கிறது ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. ஏன்னா இது பாவக்காய் வேறு கசப்பு தன்மை இருக்குது. இருந்தாலும் மாதத்துக்கு ஒரு தடவை இல்லாட்டி பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வேப்பெண்ணெய் கரைசல் விடுறவங்க விட்டுக்கலாம். எங்களுக்கு வந்து நாங்கள் மாட்டு தொழுத்துக்கு பக்கத்துலேயே வச்சதுனால அதுவே நல்லா உரமாயிருச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்னு. கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு நாள் ஆகும்போது காயெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அறுபது அறுபத்தஞ்சு நாளில் நம்ம காய் வந்து தாராளமாக அறுவடை செஞ்சுக்கலாம். அதாவது ஒரு குடும்பத்துக்கு ஒரு வாரத்துக்கு இல்லை ஒரு வாரத்துக்கு ரெண்டு தடவை கால் கிலோ கால் கிலோ எங்களுக்கு கிட்டத்தட்ட அரை கிலோ பக்கம் வந்துருச்சு. அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா இந்த அளவுக்கு காய் வந்து கொடுக்காது. மெயினாக வெயில் இருந்துச்சு. அதே மாதிரி ஆட்டு தொழுத்துக்கும் மாட்டு தொழுத்துக்கும் இடையில தாங்க வச்சுருந்தோம். அதனாலே என்னமோ நல்லாவே இருந்துச்சு. வேறு எப்படியெல்லாம் இதை பராமரிப்பு செஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா, மண் கலவை. மண் கலவையில் என்னெல்லாம் இருந்துச்சுன்னா, மண் கலவை தோட்ட மண் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் தொழு உரம் எடுத்துக்கிட்டோம். காய்கறி கழிவுகள் இல்லாட்டி மண்புழு உரம் இருந்தால் மண்புழு உரம் எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து காய்கறி கழிவு உரம் தான் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் கொஞ்சோண்டு வேப்ப முன்னாக்கு போட்டுட்டோம். இதுதாங்க மண் கலவை. அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து தண்ணி விடணும். பாருங்கள் எப்படி காடு மாதிரி பிடிச்சி கிடக்குதுன்னு. நமக்கு இடம் இருக்கிறனால இப்படி ஓகேங்க. இடம் இல்லாதவங்க நான் கண்டிப்பாக பந்தல் மாதிரி போட்டுருங்க. அதுதான் ரொம்பவே நல்லது, ரொம்ப பாதுகாப்பானது. அதே நேரத்தில் இது வந்து ரொம்ப ஆரோக்கியமான காய்ங்க. இது வந்து வெளியில் சீக்கிரம் கிடைக்காது. அதுக்காகவே இது வந்து நம்ம வீட்டில் விவசாயம் பண்ணி சாப்பிட்றது. வீட்டில் ஒரு செடி வச்சாலும் போதும், கண்டிப்பாக நல்லா விளைச்சலை கொடுக்கும். வேறு என்னெல்லாம் எந்த மாதிரியெல்லாம் பராமரிப்பு பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, பூக்கள் வர நேரத்தில் புளிச்ச மோர் கரைசல் பத்து நாளைக்கு ஒரு தடவை விட்டிங்கன்னா பூக்கள் கொட்டாது. அதே நேரத்தில் வந்து காயெல்லாம் வரும்போது காய் பழுக்காது, பூ உதிராது. இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கலாம். அதே வேறு செடிகள்லாம் வச்சு அதில் பூக்கள்லாம் இருக்கும்ல, அதனால கண்டிப்பாக வண்டு தேன் பூச்சியெல்லாம் கண்டிப்பாக வரும் நம்ம தோட்டத்துக்கு. அதனாலேயே நமக்கு வந்து மகரந்த சேர்க்கை நல்லபடியாக நடந்து காய்கள்லாம் நல்ல காய்களை கொடுக்கும். ஒரு வேளை நோய் தாக்கம் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா பத்து நாளைக்கு ஒரு தடவை வேப்பெண்ணெய் கரைசல் கொடுங்க. அதுக்கப்புறம் மீன் அமிலம், இது கடலை புண்ணாக்கு, இது எல்லாமே நம்ம வந்து காய்கள் சத்து குறைபாடு இருந்தால் அதுக்கு கொடுக்கலாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனி ஹெல்த்தியான காய்கள் தான் கிடைக்கும். பொதுவாகவே குட்டி குட்டி காய் தாங்க கிடைக்கும். ஆனால் இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு எல்லாமே நல்லா பெரிய பெரிய காய் தான் இருக்குது. இருந்தாலும் சிலதெல்லாம் பழுத்துருச்சு. கவனிக்க, ஏன்னா பச்சையில் வந்து நம்ம அறுவடை செய்யும்போது சிலதெல்லாம் விட்டு போகும். அதனால் சிலதெல்லாம் பழுத்துருச்சு. அதை நம்ம விதைக்காக விட்டுட்டோம். பிரிஞ்சு காயும் கையோட ஏன் பறிக்கிறோன்னா, இது மிஸ் ஆச்சுன்னா அடுத்த க அறுவடைக்கு இது பழுத்துரும். அதனால் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் பிஞ்சு, ஏன்னா காய் வந்து இது ரொம்ப அதாவது ரொம்ப சுவையாக இருக்குங்க. நார்மல் பாவக்காயை விட இதோட டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஸ்மெல்லு எல்லாமே சூப்பராக இருக்குங்க.
உடலுக்கும் இது ரொம்பவே ஆரோக்கியத்தையும் நல்லதையும் கொடுக்குதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி, அதாவது நோய்கள் வராமல் தடுக்கிறது, ரத்தம் சுத்திகரிப்பு, நீரிழிவு நோய், சுகர் பேஷண்ட்ஸ்க்கு எல்லாமே இது ரொம்பவே நல்லதுங்க. பொதுவாகவே எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க, பாவக்காய் வந்து உடலுக்கு ரொம்பவே நல்லது. அதுலேயும் குருவி பாவக்காய், மிதி பாவக்காய் இந்த ஹைப்ரிடு கூட இல்லை, இயற்கையாகவே நம்ம வீட்டிலையே நம்ம விளைய வச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு சத்தானதுங்க. யாரும் மிஸ் பண்ண வேண்டாம். பாருங்கள், விதைகளும் ரெடியாக இருக்குது. நமக்கு அடுத்தடுத்து பாவக்காய் இந்த மாதிரி பழுத்து பழுத்து போகும்போது விதைகள் வந்து ந தாராளமாக கிடைக்குது. பாருங்கள், இது வந்து ஒரு தடவை அறுவடை செஞ்சு வாரத்துக்கு ரெண்டு தடவை இந்த மாதிரி இது கிட்டத்தட்ட அரை கிலோ பக்கம் இருக்கும். இதுலேயும் ரெண்டு பழுத்து இருக்குது பாருங்கள். பொதுவாக நம்ம பாவக்காய் எப்படி எல்லாம் வச்சு சாப்பிட்றோமோ அதே முறை தாங்க இதுலேயும். நாங்கள் இன்றைக்கி ஒரு முறை உங்களுக்கு அதாவது ஒரு பொரியல் மட்டும் செஞ்சு காட்டுறோம். இதில் வந்து புளிக்குழம்பு செஞ்சாலுமே நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இன்றைக்கி ஆரோக்கியமான ஒரு சிம்பிளான ஒரு பொரியல் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. மிதிர்பாகற்காய் எல்லாமே நல்லா கழுவி பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். நறுக்குனதுக்கப்புறம் பெரிய பெரிய விதைகள் இருந்தால் அதை மட்டும் எடுத்துடலாங்க. அதை எடுத்து போட்டு நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான மிதி பாகற்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி விதைகள் கிடைச்சா வீட்டிலே நட்டு வைங்க. Thank you.